நடிகர் அஜித் இப்போ பத்மபூஷன் அவார்டு வாங்கியிருக்காரு. அவரோட சேர்ந்து நிறைய பேர் இந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. இதுதான் இப்போ டாக் ஆஃப் the டவுனாக இருக்குது. எதுக்காக இந்த அவார்டு கொடுக்கப்படுது? அந்த விருதோட பவர் என்ன? அதை வாங்கினவங்களுக்கு எந்த மாதிரியான பவர் அண்ட் சலுகைகள் கிடைக்கும்? இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome back to
மெருகன் யாதவன் நரகன்.
Bharat Ratna, Padma Vibhushan. இதுக்கு அடுத்தபடியாக இந்தியாவோட தேர்ட் ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு தான் Padma Bhushan. Art, science, literature, public service, even sports, எந்த துறையாக இருந்தாலும் அதில் சிறந்து விளங்குறவங்களுக்கு இந்த அவார்டு கொடுக்கப்படுது. இந்தியாவோட பிரசிடென்ட் கையிலிருந்து கிடைக்கிற இந்த விருதில் இருக்கிறது ஒரு பதக்கமும் சர்டிஃபிகேட்டும் மட்டும்தான். இதுக்காக நிறைய பேர் ஏங்கியிருக்காங்க, இப்போவும் ஏங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது ஒரு சிம்பிள், ஒரு அதிகாரம், கவர்மெண்ட்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மகத்துவத்தின் சின்னம். இந்தியாவில் இந்த சின்னங்களுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குது. பத்மபூஷனோட கதை நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சுதந்திரம் கிடச்சி ஏழு வருஷம் ஆயிருந்தது. ஜவஹர்லால் நேரு தலைமையில் இருந்த புது கவர்மெண்ட் சுதந்திர இந்தியாவுக்காக ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ண நினச்சாங்க. சுதந்திரத்துக்கு உதவுன கஷ்டப்பட்ட சோல்ஜர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் சயின்டிஸ்ட், ஆர்டிஸ்ட், டீச்சர்ஸ், லீடர்ஸ் இப்படி எல்லாருக்கும் ஒரு ரிவார்ட் கொடுக்கணும்னு டிசைட் பண்ணாங்க. அந்த ரிவார்ட்ஸ் மூணு வகையாக பிரிக்கப்பட்டிருந்துச்சு. Level three Padmashri, level two Padma Bhushan, level one Padma Vibhushan. இது எல்லாத்தையும் விட உயர்ந்தது பாரத் ரத்னா. ஆர்ட், லிட்ரேச்சர், சயின்ஸில் எக்ஸப்ஷனல் சர்வீஸ் பண்ணவங்களுக்கும் பப்ளிக் சர்வீஸில் ஹையஸ்ட் ஆர்டரில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே பாரத் ரத்னா கொடுக்கப்படுது. மிஸ் சுப்புலட்சுமி அவங்கக்கிட்டே இருந்து திரு பாரத் ரத்னா அவர்களும், அப்துல் கலாம் அவங்கக்கிட்டே இருந்து ரஜினிகாந்த் அவர்களும், டாக்டர் அப்துல் கலாம் அவங்கக்கிட்டே இருந்து ரஜினிகாந்த் அவர்களும், இந்த மாதிரி நிறைய ஐகானிக் இந்தியன்ஸ் பத்மபூஷன் விருது வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த ஒவ்வொரு விருதுக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்குது. இந்த அவார்டுக்கு எப்படி நாமினிஸ் தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நாமினிஸ் மினிஸ்டர்ஸ், ஸ்டேட் கவர்மெண்ட், இதுக்கு முன்னாடி இந்த அவார்டு வாங்கினவங்க, ஏன் ஒரு ஆர்டினரி சிட்டிசனுக்கிட்ட இருந்து கூட இந்த நாமினேஷன்ஸ் வரலாம். இந்த நாமினேஷன்ஸ் பத்மா அவார்ட்ஸ் கமிட்டிக்கு அனுப்பி வைக்கப்படுது. இது பிரைம் மினிஸ்டரால் ஃபார்ம் பண்ணப்பட்ட ஒரு committee. Nominations once committee reach ஆனதும் அதை பற்றின எந்த ஒரு செய்தியும் வெளியில் வராது. ஸ்கோரிங் சிஸ்டம், இன்டர்வியூன்னு எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் ஒரு க்ளோஸ்டு ரூமில் டிஸ்கஷன் நடக்கும். அதுக்கப்புறம் ஃபைனல் லிஸ்ட் பிரைம் மினிஸ்டருக்கும் பிரசிடெண்ட்டுக்கும் அனுப்பி வைக்கப்படுது. That's it. யார் செலக்ட் ஆகுறாங்க, ஏன் செலக்ட் ஆகுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இங்கேருந்து தான் இந்த மிஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆகுது. கடந்த சில வருஷங்களாக பத்மபூஷன் விருது பல சர்ச்சையில் சிக்கியிருக்கு. ஃபேவரட்டிசம், அரசியல் தலையீடுகள் இருக்கிறதா பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. லாங் டேர்ம் இம்பேக்ட் இல்லாத செலிபிரிட்டிஸ், ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு க்ளோஸாக இருக்கிறவங்கன்னு அவங்களுக்கு மட்டுமே கொடுக்கப்படுறதா ஒரு கான்ட்ரவர்சி வந்திருக்கு. இந்த பத்மபூஷன் விருதுக்கு எல்லாருமே எஸ் சொல்லலை. சிலர் இதை ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க, சிலர் இதை வேண்டாம்னு சொல்லி ரிஜெக்டும் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாம், இப்போ நம்ம பார்க்க போகிற எல்லாருமே இந்த அவார்ட்ஸை வேணான்னு சொல்லியிருக்காங்க. சிங்கர் சித்தாரா தேவி இதை வேண்டான்னு சொல்லி மறுத்திருக்காங்க. காரணம், தன்னோட கரியரில் இது ரொம்ப லேட்டாக வந்திருக்குன்னு இதை வேண்டான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஜேஆர்டி டாட்டாவும் இதை வேண்டான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. காரணம், கவர்மெண்ட் கிட்ட இருந்து கிடைக்கிற எந்த ஒரு மரியாதையும் தனக்கு வேண்டான்னு சொல்லி இதை மறுத்திருக்காங்க. ரொமிலா தப்பார் ஹிஸ்டோரியனான இவங்க ஸ்டேட் அகாடமிக் ஒர்க்குக்கு வேலிடேஷன் தேவையில்லைன்னு சொல்லி இந்த பத்மபூஷன் அவார்டை ரெண்டு தடவை வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. சம் கேசஸில் போராட்டங்களில் கலந்துக்கிட்ட நிறைய பேர் அவங்க வாங்கின இந்த அவார்ட்ஸை ரிட்டனும் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இதுதான் இந்த வீடியோவோட இன்ட்ரெஸ்டிங் பார்ட். பத்மபூஷன் வாங்குறவங்களுக்கு என்ன பவர் கிடைக்கும்? பத்மபூஷன் வாங்குறவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப், சேலரி, செக்யூரிட்டி, வீடு, பென்ஷன் இந்த மாதிரி எதுவுமே கிடைக்காது. ஆனால் அதுக்கு பதிலாக அவங்க வேறு விதமாக இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. மீடியாவோட அட்டென்ஷன் நிறைய கிடைக்கும். இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கும் இன்ஸ்பிரேஷன் ஸ்பீச் கொடுக்கறதுக்கும் இன்வைட் பண்ணப்படுவாங்க. அதை வாங்குறவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தா அது நல்லா ரீச் ஆகும். ஒரு ஆர்டிஸ்ட் இதை வாங்கியிருந்தா அவங்களோட மார்க்கெட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். ஒரு பப்ளிக் ஃபிகராக இருந்தால் அவங்களோட பேச்சு எல்லாராலையும் கவனிக்கப்படும். ஆனால் ஒரு விஷயத்த நம்ம அதிகம் கவனிக்கிறது இல்லை. குறிப்பிட்ட ஸ்டேட்ல இருந்து மட்டும் அதிகமான அவார்டிஸ் நாமினேட் ஆகுறாங்க. குறிப்பிட்ட கம்யூனிட்டி மட்டும் ஓவர் ரெப்ரசன்ட் ஆகுது. பாலிடிக்ஸ், ஃபிலிம் இண்டஸ்ட்ரின்னு குறிப்பிட்ட சில துறைகளிலிருந்து வர்றவங்களுக்கு மட்டும் அட்டென்ஷன் அதிகமாக கிடைக்கதே தவிர சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ட், சயின்டிஸ்ட்டுக்கு அது கிடைக்கிறதில்ல. கோஇன்சிடெண்ட்டாக தெரியலாம், ஆனால் இதுக்கு பின்னாடி பேசப்படாத பல பக்கங்கள் இருக்குது. பாராட்டுக்கள் எல்லாமே நேர்மையானதான்னு சொல்ல முடியாது. சில சமயங்களில் அந்த பாராட்டுக்கள் ஒரு கருவியாக மாறுது. விசுவாசத்தை காட்ட சில நேரங்களில் மரணத்துக்கு அப்புறம் கூட இந்த விருதுகள் கொடுக்கப்படுது. ஆனால் அது மரியாதைக்காக இல்லை. அதிகாரம் தடுமாறும் போது இந்த விருது ஒரு முகமூடியாக மாறுதுன்னு எல்லாராலையும் சொல்லப்படுது. பத்மபூஷன் ஒரு விருது மட்டும் இல்லை, இதில் வரலாறு, அரசியல், மரியாதை, அதிகாரம்னு எல்லாமே கலந்துருக்கு. அடுத்த தடவை யாராவது இந்த அவார்டு கொடுக்கறத பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு கேள்வி கேளுங்க. இது உண்மையான பாராட்டா இல்லை இதுக்குள்ள ஏதாவது ரகசியம் ஒளிஞ்சிருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Jeeva Reveals-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.